உழைப்பாளி மக்கள் கட்சி சார்பாக உங்கள் அனைவருக்கும் பத்திரிகைத்துறை வர இருக்கிறேன். எங்களோட கோரிக்கை, அதாவது ஒட்டர் போயர் சமூக மக்களுக்கு அரசியல் அதிகாரம் இந்த நாள் வரையிலும் கிடைக்கவில்லை. ஏனென்றால் எங்களோட உழைப்பை இந்த ஆண்ட கட்சியும் சரி ஆள்கின்ற கட்சியும் சரி சுரண்டி கொண்டிருக்கிறது. அரசியல் அதிகாரம் இல்லாமல் இந்த சமூக மக்கள் அதாவது கிட்டத்தட்ட 13 இடத்துல எங்களை பிரித்து வைத்திருக்கிறார், விட்டு விட்டு விட்டாக்கா. இது ஏனென்றால் எங்களை வளர விடாமல் தடுப்பதற்காக இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. அதாவது எங்கள் கோரிக்கை என்னவென்றால் 13 இடத்தில் இருக்கும் அனைவரும் ஒரே பிரிவு என்று காட்ட வேண்டும். ஒன்று வந்து பிசியில் இருக்கும், இன்னொன்று வந்து எம்பிசியில் இருக்கும், இன்னொரு இடம் வந்து டிஎன்டியில் இருக்கும், ரெண்டு பிரிவு வந்து எஸ்சியில் இருக்கும். இது அனைத்தும் ஒன்றே ஆக்கி ஒரே குடையின் கீழ் கொண்டு வர வேண்டும் அந்த அரசாங்கம். இன்னொன்று, எங்களுக்கு வாழ்வாதாரம் இருக்கும் இந்த கல் உடைக்கும் தொழில் மற்றும் கட்டிட தொழில் தான் எங்கள் குலத்தொழில். இதில் வந்து நமக்கு பெருவாரியா இருக்கிற கட்டிட தொழிலாளர்களை எங்கள் சமூகம் சேர்ந்தவரே என்று எங்களுக்கு அது சரியான முறையில் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லாதனால், வேலை வாய்ப்பு இல்லாதனால் அனைவரும் வேலை தேடி போய்கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் கட்டுமான தொழில் எங்கள் குலத்தொழில் என்றால் அந்த கட்டுமான நலவார பதவியை எங்க சமூகத்தையே தர வேண்டும். ஏனென்றால் எங்கள் கல்வி அறிவு இல்லாதனால் இந்த சமூக மக்களை மேலுக்கு வரவில்லை. ஏனென்றால் இப்பொழுதுதான் நாம் கொஞ்சம் கொஞ்சம் அரசியல் தெரிஞ்சு கொண்டு வெளியே வந்து கொண்டு இருக்கிறோம். இதுக்கு மேல்ட்டாவது எங்களுக்கு தேவையான சப்போர்ட்டை இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும். கர்நாடகாவில் எங்க சமூகம் சேர்ந்த கிட்டத்தட்ட 6 எம்எல்ஏ இருக்கார்கள், ஒரு எம்பி இருக்கார், கோலார் எம்பி எங்க சமூகம் சேர்ந்தவர். ஆனா இந்த தமிழ்நாட்டில் எங்களை ஒரு கவுன்சிலர் இருக்காங்க, சேர்மன் கிடையாது, ஒரு எம்எல்ஏ கிடையாது, ஒரு எம்பி கிடையாது, ஒரு மினிஸ்டர் கிடையாது. இந்த தெலுங்கு பேசும் மக்கள் என்று எங்களை புறக்கணிச்சுட்டு கிட்டத்தட்ட 7 மினிஸ்டர் இருக்காங்க இந்த தமிழ்நாட்டில். எங்க சமூக மக்கள் இதெல்லாம் 50 லட்சம் மக்கள் இருக்காங்க. எங்களுக்கு எதனை அடிப்படையில் வச்சிருக்காங்க, அவங்க யாரு ஏமாத்துறாங்க? அப்ப முதல்ல ஜாதி கணக்கு எடுங்க, எடுத்துட்டு அடுத்த கருத்து எங்களை என்ன சேர இது இருக்கோ அதை படி எங்களை கொடுங்க. இதே எங்களோட
உழைப்பாளர் மக்கள் கட்சியோட மாநில பொருளாளர் குமரன். ஆக்சுவலா ஜாதிவாதி கணக்கெடுப்பு எடுத்தாதான் எங்க சமுதாயத்துக்கு உண்டான இடஒதுக்கீடு, அந்த அனைத்து சமுதாயத்துக்குள்ள இடஒதுக்கீடு எங்களுக்கு உண்டான இடஒதுக்கீடு கிடைக்கும். ஏனென்றால் கிட்டத்தட்ட எங்க சமுதாயத்துக்கு உள்ள 60 லட்சம் பேர் இருக்காங்க. அதுல 50 லட்சம் பேர் ஓட்டுரிமை பெற்றிருக்காங்க. கால காலமாக எங்களோட சமுதாயத்தை சார்ந்தவங்க கட்டுமான நலவாரியம் தான். ராஜராஜ சோழர் அரண்மனை கட்டணத்துலேருந்து கல்லணை கட்டணத்துலேருந்து எங்க போயர் சமுதாயம் ஒட்டு சமுதாயம் சேர்ந்தவங்க தான். ஆனால் எங்களுக்கு கட்டுமான நல வாரியம் எங்களுக்கு கால 20 வருடங்களாக எங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லி ஐயா கலைஞர் ஐயா சொன்னாங்க, அம்மா ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க. நல வாரியம் எங்களுக்கு கொடுக்கவே இல்லை. சம்பந்தமே இல்லாத இந்த துறையை சார்ந்தவரே இல்லாம கட்டுமான நலவாரியம் அவர் கொடுத்திருக்கு. ஆனா எங்கள் போயர் ஓட்டு சமுதாயத்துக்கு கட்டுமான நலவாரியம் கொடுக்க வேண்டும். ஏன்னா எங்கள் குலத்தொழில் அதை சார்ந்துதான் எங்கள் குடும்பமே இருக்கிறது. அரசாங்கம் எங்களை வைத்து பல லட்சக்கணக்கில் கோடிகளோ GST வரி மூலம் வாங்குது. ஆனா அதுக்குள்ள பலன் நாங்க அனுபவிக்கல. எங்களுக்கு சம்மந்தமே இல்லாத சமுதாயத்துக்கு தான் அந்த பலன் அனுபவிக்கிறாங்க. ஏன்னா கல் உடைக்கிறதுல இருந்து இன்னைக்கு கட்டுமான நலவாரியம் கல்லு சார்ந்தது தான். அந்த கல் உடைக்கிறது கட்டுமான தொழில் சார்ந்தவரும் எல்லாம் எங்க 60 லட்சம் பேர்ல வந்து 50 லட்சம் பேர் இந்த துறையை சார்ந்தவங்க தான். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு உண்டான இடஒதுக்கீடோ இது தரவே இல்லை. இந்த அரசாங்கம் வந்து ஜாதிவாரி கணக்கெடு எடுத்து இடஒதுக்கீடு கொடுத்தால் மட்டும்தான் எங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். எங்களோட ஓட்டு வங்கிகளை பயன்படுத்திக்கிறாங்க. ஆனா பலன் எங்களுக்கு கொடுக்கறதில்லை. அடுத்த சமுதாயத்துக்கார எங்களோட பலன் அனுபவிக்கிறாங்க. எங்களுக்கு இடஒதுக்கீடும் கண்டிப்பாக வர வேண்டும். எல்லா நலவாரியம் அமைக்க தர வேண்டும். பெட்ரோல் GSTயும் எங்களை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். கனிம வளங்கள் கொள்ளையடிக்கும் எங்க கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். அரசாங்கம் அது இரும்பு கரங்கள் கொண்டு அடக்க வேண்டும். கனிம வளங்களை இன்று எங்கள் சார்ந்த கட்டுமான தொழில் சார்ந்தவர்கள் மணல்கள், அந்த மணல் அங்க கட்டுமான துறைகள் தான் சார்ந்து வேலை செய்கிறார்கள். ஆனால் அது பல லட்சம் கோடிகள் சம்பாதிச்சு சில அரசாங்க ஊழியர்கள், அரசாங்கம் சம்பந்தப்பட்டவர்கள் அதில் பலனடைகிறார்கள். ஆனால் போய சமுதாயம், ஒட்டை சமுதாயம் அது பலன் அடைவதில்லை. கட்டுமான நல வாரியம் என்றது கனிம வளங்களை சார்ந்ததுதான். ஆகையால் அரசாங்கம் இதை இரும்பு கரம் கொண்டு கட்டுமான நல வாரியம் எங்களை அடைக்க வேண்டியதால் மணல் கொள்ளைகள் நிறுத்த வேண்டும். அரசாங்கம் கையகப்படுத்தி சரியான முறையில் கனிம வளங்களை அரசாங்கம் கொண்டு செல்ல வேண்டும். அரசுக்கு உண்டான வருமானத்தை அதில் ஈட்டலாம். எங்களுக்கு கட்டுமான நல வாரியம் அரசாங்கம் வழங்க வேண்டும். இடஒதுக்கீடு எங்களுக்கு தர வேண்டும். ஜாதிவாரி கணக்கெடு எடுக்க வேண்டும். அது வரைக்கும் எங்களோட போராட்டம் நடத்தும். எங்களோட நல வாரியத்துக்கு உண்டான அனைத்து உதவியும் அரசாங்கம் கை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கிறோம்.
மாநில உழைப்பாளர் மக்கள் மாநில துணைத் தலைவராக இருக்குங்க. இந்த தொழிற்சங்கங்க போயர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் 50 லட்சம் பேர் இருக்காங்க. கட்டுமான தொழில்னு ஆரம்பிச்சது ஃபர்ஸ்ட் மைசூர் மகாராஜா கோட்டையிலிருந்து இப்போ இருக்கிற இந்த கோட்டை வரைக்கும் எல்லாமே நம்ம கட்டுமான தொழிலாளிகள் தான் வேலை செஞ்சது. கட்டுமான தொழில் வேலை செய்யறவங்க நலவாரியத்துல வந்து ஒரு பிடித்தம் பண்ணாங்க. அந்த பணத்துல இருந்து கட்டுமான தொழிலாளிக்குன்னு இது வரைக்கும் எந்த சலுகை, சின்ன சின்ன சலுகை பண்றாங்க. இந்த போயர் சமுதாயத்துக்கு கிடையாது. போயர் சமுதாயங்கிறது வந்து இப்போ ஈரோடு மாவட்டத்துல மலையப்பாளையத்துலன்னு கூட சொசைட்டி ஒண்ணு இருக்குங்க. அந்த சொசைட்டி வந்து 30 வருஷமா இயங்கிட்டு இருந்த சொசைட்டி கல் உடைக்கிற தொழில் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்கள சொசைட்டி கவர்மெண்ட்டே ஒரு ஆபீசர் போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த சொசைட்டி அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுல வேலை செஞ்சவங்க 200-300 பேர் தொழிலாளி இருக்காங்க. அந்த தொழிலாளிக்கு எந்த வேலையும் இல்லாம சும்மா அவங்க வீட்டுல சுத்திட்டு இருக்காங்க. அந்த தொழிலாளிக்கு 50 லட்ச ரூபாய் பணம் இருக்கு அந்த சொசைட்டில. அந்த பணத்தை வச்சு நலவு எல்லாத்துக்கும் அந்த மகளிர் சுய உதவி குழு மாதிரி பணம் கொடுத்து அவங்களுக்கு ஏதாவது வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது கொடுக்கலாம், இல்லைன்னா பென்ஷன் மாதிரி ஏதாவது கொடுக்கலாம். இந்த கட்டுமான தொழிலாளிக்கு வந்துங்க 60 வயசானதான் பென்ஷன் தர்றாங்க. 55 வயசு 50 வயசுல இருந்தே இந்த கட்டட தொழிலாளிக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எல்லாம் வீணா போயிடுறாங்க. ஆனா 55 வயசுல இருந்து அவங்களுக்கு பென்ஷன் கொடுத்தாதான் நல்லா இருக்கும். 60 வயசு வரைக்கும் பென்ஷன் கொடுத்தா கட்டுப்படி ஆகாது. அது போக நலவாரியத்துல இருக்கிறவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கு வீடு இல்லை. கட்டட தொழிலாளிங்கிறதுக்கு வீடு இல்லாம இருக்கு.
அந்த வீடு கட்டி கொடுத்தா வீடு, இடம் வீடு வந்து நலவாரியத்துல பணம் இருக்கிற அந்த பணத்துல இருந்து இந்த போயர்ஸ் கம்யூனிட்டிக்கு சேர்ந்தவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கும் இல்ல இடம் இல்லாதவங்களுக்கு இடம் கொடுத்து கட்டி கொடுத்தா இந்த வாரியம் சார்பாக நல்லா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். வாரியத்துல உள்ள 6000 கோடி பணம் இருக்கு, அது சமுதாயத்துக்காக. அது போக வாரியத்துல போயர் சமுதாயத்துக்குன்னு அந்த வாரிய தலைவர் போஸ்ட் கொடுத்தீங்கன்னா இது வரைக்கும் 50 லட்சம் மக்கள் இருக்கிறாங்க, எந்த பிரயோஜனம் இல்லாம இருக்கு. அந்த வாரிய தலைவர் போஸ்ட் வந்து கல் உடைக்கும் தொழிலாளிகளுக்கு கொடுங்க. ஜாதி வாரியா கொடுக்க முடியாதுன்னு சொல்றீங்க, அதனால கல் உடைக்கும் தொழிலாளிகளுக்கு சார்பா அந்த வாரியம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு அரசாங்கத்திட்ட கேட்கிறோம்.
வாரி கணக்கெடுப்பு நடத்தும் அந்த மக்கள் தொகையை ஏற்றவாறு கட்டுமான தொழிலாளர் நலவாரியம் பத்தி சொல்றாங்க. நலவாரியத்துல கட்டட தொழிலாளி தான் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க. அதுல வந்து 60 லட்சம் பேர் மக்கள் இருக்காங்க. 60 லட்சம் மக்களுக்கு கட்டுமான சங்கத்துல 6000 கோடி பணம் இருக்கு. அந்த கட்டுமான நலவாரியத்துல வாரிய பதவி இந்த கட்டுமான தொழில் சங்கம் வேலை சம்பந்தப்பட்டது வந்து போயர் சங்கத்துல கொடுக்குறாங்க. அந்த சங்கத்துல இருக்கிறவங்களுக்கு வாரிய பதவி கொடுக்கறது இல்லை. அதனால வாரிய பதவி கேட்கிறோம். அது கல்லுடைக்கும் சங்கத்து சார்பாக வாரிய பதவி கேட்கிறோம். நலவாரியத்திலிருந்து 6000 கோடி பணத்தை வச்சு நம்ம நலவாரியத்துல வேலை செய்யற அத்தனை கட்டுமான சங்க தொழிலாளிகளுக்கும் வீடு இல்லாதவங்களுக்கு வீடு, இடம் இல்லாதவங்களுக்கு இடம், கல்வி உதவித்தொகை, திருமண உதவி எல்லாமே அந்த நலவாரியத்திலிருந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு வாரிய சம்பந்தப்பட்ட அதிகாரிகிட்ட கேட்கிறோம்.